அண்ணனும் அண்ணியும் லட்சுமணரும் சீதையும் எப்படியான ஒரு அழகான உறவு இல்லைங்களா? அது நம்மளால் மறக்க முடியுமா? லக்ஷ்மணர் எப்படி சீதையை தலை நிமிர்ந்து கூட பார்க்காத என்றைக்குமே அது ஒரு உயர்வான ஒரு கொழுந்தன் அண்ணியுடைய கதை. ராமாயண காலத்தில் இருந்தே அந்த அண்ணி உறவு ஒரு மகத்துவத்தை பெற்றிருக்கிறது. ராமாயணத்தில் சீதைக்கு வலுவாக அண்ணி கதாபாத்திரம் உண்டு. ராவணன் சீதையை கடத்தி கொண்டு போன போது தான் போகும் வழியில் அடையாளத்தை காட்டுவதற்காக ஒவ்வொரு நகையாக வீசிக்கொண்டே போனார் சீதை. அந்த நகைகள் சீதையுடையது என ராமருக்கு தெரிந்தது, லட்சுமணனுக்கு சொல்ல தெரியவில்லை. சீதையின் மெட்டியை பார்த்ததும் இது என் அண்ணியின் மெட்டி தான் என்று சொன்னார் லட்சுமணர். சீதைக்கு மரியாதை நிமித்தமாக நிமிர்ந்து கூட பார்த்ததில்லை என்பதால் அவரால் மெட்டியை மட்டுமே அடையாளம் காட்ட முடிந்தது என்பார்கள். இது ஒரு அழகான கற்பனை. நம்மளை பொறுத்தவரையிலும் அது ஒரு காவியம். செவி வழி கதைகளில் சொல்லப்படுவது அண்ணியை மீட்க லட்சுமணன் போரில் உயிர் துறக்கும் வரை போன கதைகள் எல்லாம் வழி வழியாக சொல்லப்பட்டு நம்முடன் கலந்திருக்கும் ஒன்றாக மாறிவிடுகின்றது இல்லையா? ராமாயணத்தை மிஞ்சி ஒரு காப்பியம் என்ன இருக்குது நம்மளுக்கு?